ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்துக்க இருக்கக்கூடிய இந்த புல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் நேப்பியரானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது சூப்பர் நேப்பியர் கிடையாது. இது வந்து co5. நம்ம விதை கரணைக்காக ஒரே ஒரு குச்சி வச்சுருந்தோம். அதுலேருந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய மூடாக வளர்ந்துருச்சு. இதோட ஹைட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அடி ஹைட் அளவுக்கு வளர்ந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு குச்சி தான் நடவு பண்ணோம். இதில் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுலேருந்து ஒரு நானூறு குச்சிகள் அளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு இது நல்ல முறையில் வளர்ந்துருச்சு. இதைத்தான் நம்ம புதுசாக ஒரு ஃபீல்டில் நம்ம அதுக்கு பார் எல்லாமே போட்டு வச்சாச்சு. இதை கட் பண்ணி அதில் நடவு பண்ணோம். பொதுவாக சூப்பர் நேப்பியருக்கும் கோ ஃபைவுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு ஆடு மாடு வளர்ப்புக்கு நம்ம அதை தீவனமாக பயிரிடும்போது அதில் உள்ள சில வித்தியாசங்கள் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா co5 வந்து எதுக்கு புதுசாக நம்ம பயிரிடுதோம்னா இதில் வந்து வறட்சியை தாங்கிறது மெயினாக ஒரு கான்செப்ட். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறட்சியை தாங்கும். இன்னொன்று இதனுடைய குத்து வந்து நல்லா பெருசாக தூர் நல்லா நிறைய வெடிக்கும்.